வணக்கம் நண்பர்களே. மொத்தம் 12,000 பில்லிங் மிஷின்கள் டாஸ்மாக் கடைகளுக்காக வாங்கியிருக்கிறது. 294.37 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள மிஷின்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இ டெண்டரில் டெண்டர் விவரங்களை திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. இது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் இவர் தன்னை சுற்றி இத்தனை ஒரு விஷமியான ஆட்களை வைத்துக்கொண்டு இவர் எப்படி வெற்றியை நோக்கி செல்ல முடியும் என்ற அக்கறையில் நான் கேட்கிறேன். நமக்கும் அவர் முதல்வர் தான். முதல்வர் ஸ்டாலினுக்கு இதுக்கு தெரியுமா? எம்ஆர்பி, அதாவது மிஷின் வாங்கினதில் முறைகேடு. அது ஒரு 1.5 லட்ச ரூபா, 1.25 லட்சம் கூட பெறாத ஒரு மிஷினை 2.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதுவும் மத்திய அரசு நிறுவனத்திட்ட நேரடியாக வாங்குற மாதிரி ஒரு பாவலா காட்டி இடையில ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் தமிழகத்தை சேர்ந்த தனியார் நிறுவனத்தை வாங்கி கொடுத்துருக்கு. ஸோ 12,000 பில்லிங் மிஷின் 300 கோடி ரூபாய். இது டெண்டரில் இதெல்லாம் சில விஷயங்களை மறைச்சிருக்காங்க. என்ன விவரங்கள் இது? இதை குறித்து, இந்த டெண்டரில் மறைத்ததை குறித்தும், இந்த டெண்டரில் இ டெண்டரில் இருக்கிற மறைச்சதை குறித்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஏன்னா முக்கியமான அமைச்சர் அவர். டாஸ்மார்க் நிர்வாகத்தை பார்த்துட்டு கொண்டிருக்க செந்தில் பாலாஜி முக்கியமான அமைச்சர். அது அவருக்கு தெரியுமா? தெரியவில்லை என்றால் அவருக்கு தெரியும் வரை இந்த வீடியோ பகிருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.